ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். கடகராசிக்கு மிக ஒரு சோதனைக்கான காலம் இது. ஏன்னா யாரோ செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. மனிதர்களாலேயோ அல்லது சூழ்நிலையாலேயோ இன்னைக்கு பெரிய பாதிப்புல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. என்னன்னா, இந்த பிரச்சனை யாரையாவது எதிர்த்தோம், யாருக்காவது துரோகம் பண்ணோம், அல்லது எதுக்காவது சண்டை போட்டோம், நம்ம சுயநலத்துக்காக ஒரு பிரச்சனையை பண்ணோம், அதனால அந்த தண்டனை கிடைச்சிது, அதனால அந்த இழப்பு வந்தது, அதனால பண இழப்பை அடைஞ்சோம், அல்லது கோர்ட்டு கேஸுக்கு போனோம் அப்படின்னு இருக்காது. யாரையோ உண்மையை நேசிச்சுட்டு நல்லது செய்ய போக ஒரு தண்டனைக்கு உள்ளாகி இருப்பீங்க, ஒரு அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. நம்பியவர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க, அல்லது புரிஞ்சிக்காம நெஞ்சில குத்தி இருப்பாங்க. ரெண்டுமே பாதிப்பு தான். பலத்த கடா மார்ல பாயுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்பினவங்களே அவமானப்படுத்தி இருப்பாங்க, இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி இருப்பாங்க. ஏதோ ஒரு சிக்கலை மாட்டிக்கிட்டு வெளியில தலை காட்ட முடியாம இருப்பீங்க. இப்ப வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அல்லது வெளியூருக்கு ஓடி இருப்பீங்க. என்ன சொல்றதுனே தெரியாம நிறைய சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, அவங்க வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு சோதனையான காலகட்டம் என் அன்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். ஏன்னா சூரியன் மூன்றாவது வீட்டிலிருந்து நான்காவது வீட்டுக்கு மாறிக்கிட்டு இருக்காரு. அந்த முயற்சி பல விஷயத்துல யோசிச்சிருக்க மாட்டீங்க. புதனும் அஸ்தமனமாகி தான் போயிட்டு இருக்காரு. அந்த வேகத்தாலையும் விவேகத்தாலையும் செயல்ல தான் அதிகமாக ஈடுபட்டீங்களே தவிர ஒரு 10 நிமிஷம் சிந்திச்சு செயல்படுவோம்னு யோசிக்காம விட்டுருப்பீங்க. இதை உங்களது எதிரிகள், உங்களது துரோகிகள், நீங்க நம்பினவங்க இதை சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. நிறைய தேவைகளை பூர்த்தி பண்ணியிருப்பாங்க, உங்களை வச்சுக்கிட்டு பலிகடை ஆக்கியிருப்பாங்க. ஏன்னா எல்லாமே இங்க பணம், போட்டி, பொறாமை, இந்த உலகமே ஒரு விசித்திரமானது. நீங்க எதிரியை கூட நம்பிடலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் எதிரியை கூட நம்பி விடலாம். ஆனா கூட இருக்கிறவங்கள நம்பாதீங்க, என்னைக்குமே நம்பாதீங்க. ஒரு கண் வச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா நீங்க காட்டுற அன்பு, நீங்க காட்டுற அந்த அரவணைப்பு, நீங்க நடந்துக்கிற உண்மை, இதெல்லாமே அவங்கள தப்பு செய்ய தூண்டும். அதுதான். பெண்களாக இருந்தா வெளிப்படையெல்லாம் பேச முடியாது, ரொம்ப மனக்காயங்கள் அதிகரிச்சிருக்கும். இன்னைக்கு நீங்க யாருன்னு கேட்டிருப்பாங்க. எல்லா விதத்திலையும் உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு, அது வேலையாக இருக்கலாம், ஒரு உதவியா இருக்கலாம், கற்பா இருக்கலாம், காதலா இருக்கலாம், எந்த நிலையில இருந்தாலும் 90% கடகராசி நண்பர்களும் தோழிகளும் இந்த துரோகத்தாலையும் நம்பி கெட்டதுனாலையும் இன்னைக்கு பல சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. குறிப்பா காதல் வந்து மோதல்ல முடிஞ்சிருக்கும், ரொம்ப அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. உன்னால முடிஞ்சா என்ன கல்யாணம் பண்ணி பாரு அப்படின்னு சவால் கூட விட்டுருக்கலாம். அப்படியே விட்டுட்டு போறதா இல்ல வாழ்வா சாவா போராடி பார்க்கறதாங்கிற ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. அது மட்டும் இல்ல, குரு பகவான் உங்க ராசிக்கு லக்னத்துக்கு வந்திருக்கிறார். சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் பெருசாகி இருக்கும். இதெல்லாமா பெரிய பிரச்சனையா வரப்போகுதுன்னு அலட்சியப்படுத்தின நிறைய விஷயங்கள் இன்னைக்கு அதுதான் பெரிய பிரச்சனைன்னு காட்டியிருக்கும். நண்பன் தானே அலட்சியமா இருப்பீங்க, அலட்சியமா விட்டுருப்பீங்க, அவன் பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போயிருப்பாங்க. உங்ககிட்ட இருந்து பறிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். பணமா இருக்கலாம், சொத்தா இருக்கலாம், செல்வமா இருக்கலாம், புகழா இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி, காதலன் காதலி, எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட இருந்து அப்படியே நீங்க நம்பிக்கையோட இருந்ததால அப்படியே பறிச்சுட்டு போயிருப்பாங்க. ஏன்னா யாரா இருந்தாலும் வீட்டு வாசலோட வச்சுக்கணும் உறவு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நண்பன் தான் முக்கியம், அன்பு தான் முக்கியம் அப்படின்னு பேசின நீங்க அவங்க வீட்டு பெட்ரூம் வரைக்கும் கிச்சன் வரைக்கும் அழைச்சிட்டு போய் அவங்கள சந்தோஷப்படுத்தி இருப்பீங்க. நான் அந்த அளவுக்கு உண்மையா இருக்கேன்னு உங்களுடைய உண்மையை காட்டியிருப்பீங்க. ஆனால் அவர்கள் மொத்தத்தையும் காவு கொடுத்துருப்பாங்க. நம்பிக்கை துரோகம் பெரிய அளவில் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. காயம்பட்ட சிங்கம் மாதிரி கட்டுண்டு கிடக்குறீங்க. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட வலையில சிக்கி, இந்த சூழ்ச்சி அப்படிங்கிறது உறவுகளால இருக்கலாம், அடுத்த மனிதர்களால இருக்கலாம், அல்லது சூழ்நிலையால இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு சூழ்ச்சி வலையில பின்னப்பட்டு இந்த காலகட்டத்துல செய்வதெரியாது, வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் பிரபஞ்ச விதி இந்த காலகட்டத்தில். அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்ல சொன்னதை இங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன புரிஞ்சுக்கணும், நீங்க கொடுத்து வைத்தவர்கள். இந்த வீடியோவை பார்க்க வந்துட்டீங்கள, அதனால நீங்க கொடுத்து வைத்தவர்கள். இந்த பிரபஞ்சமும் இந்த கிரக அமைப்புகளும் அந்த ஈசனும் உங்ககிட்ட சொல்ல வந்ததை நான் சொல்ல வந்திருக்கேன். அதாவது அவர்களுடைய ஒரு மீடியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்ல சொன்னாங்களோ இந்த மூவரும், அதாவது பிரபஞ்சம், கிரகங்கள், ஈஸ்வரன், இந்த மூன்று பேரும் என்ன சொல்ல வந்தார்களோ அதை உங்ககிட்ட சொல்றதுக்காக வந்திருக்கேன். என்ன கொஞ்சம் அனுமதிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இதை தொடர்றேன். அந்த விதிக்கே பாடம் சொல்லக்கூடியவர்கள், அந்த விதியவே திரும்பி ஓட வைக்கக்கூடியவர்கள். பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. அதுக்குள்ள எப்படி இங்க என்ன தெரியுமா, நீனா நானா? ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு புலி குகைக்குள்ள தள்ளி விட்டா, ஒரு சிங்க குகைக்குள்ள தள்ளிவிட்டா, அல்லது ஒரு போராட்ட களத்தில் மிருகங்கள் சூழ்ந்திருக்கும், குள்ள நரிகள் சூழ்ந்திருக்கும், கொடூரர்கள் சூழ்ந்திருக்கும் ஒரு போராட்ட களத்துக்குள்ளார உங்களை தள்ளிவிட்டா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு 40 வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும், அனுபவம் இருக்கும். ஆனா ஒரு 18 வயது, 20 வயது, 25 வயது திசை தெரியாத காட்டுக்குள்ளார விட்டது மாதிரி, மிருகங்களின் கூடாரத்துக்குள்ளார விட்டது மாதிரி செய்வதறியாமல் திகைச்சு போயிருக்கீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை இப்ப தாக்கி சின்ன பின்னமா ஆக்கி வச்சிருக்கும். ஒரு நோயா இருக்கலாம், பெரிய வேலை மிஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு தொழில பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு விபத்தால முடங்கி போய் வீட்டில் இருக்கலாம், அல்லது சூழ்ச்சி வலையால் பின்னப்பட்டு கோர்ட்டு கேஸு ஜெயில் இப்படி கூட முடங்கி இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய அவமானத்தை சந்தித்து வீட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாகி செய்வதறியாமல் இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்க. அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்புன செய்தி என்ன தெரியுமா? யாம் இருக்க பயமேன், அந்த சரவணன் இருக்க பயமேன், முருகபெருமான் இருக்க பயமேன் அப்படின்னு ஈஸ்வரன் சொல்லி அனுப்பியிருக்கிறார். இப்போ உங்களுக்கு அந்த பயம் இருக்குமா? பாதி பயம் போயிருக்கும், உண்மைதானே? அதாவது எதற்கும் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய தற்காப்புக்கு உங்கள்கிட்ட ஆயுதம் இருக்கு. எந்த ஆயுதம்? ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், எதற்கும் தளராத மனம். உங்ககிட்டே அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்பியிருக்கிறார். உங்களுடைய ஹீரோ வந்து விட்டார், புது அவதாரம் எடுத்து விட்டார். இனி நடக்கிறத அந்த ஆண்டவனால் கூட தடுக்க முடியாது. ஏன்னா ஆண்டவனிட்ட கட்டளை அது. கொடுத்த வரத்தை ஆண்டவனாலும் மீற முடியாது தானே. அந்த ஆண்டவனே உங்களுக்கு கட்டளை இட்டு விட்டார். உங்களுடைய எதிரிகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் துரோகத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு முடிவு காலம் வைத்தாகிவிட்டது. முடிவு வந்துருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்? உங்களுடைய ஆட்டம் மிக மிக முக்கியம். ஏன்னா களத்துல இருக்கிறது நீங்க தான். உங்களை காப்பாத்துறதுக்கு இன்னொரு ஹீரோ இங்க வரமாட்டார். உங்க படத்துக்கு நீங்க தாங்க ஹீரோ, புரியுதுங்களா? அப்ப உங்க ஹீரோ யாரு? தமிழ்நாட்டிலையும் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஹீரோ புது அவதாரம் எடுத்து வந்து விட்டார் அப்படின்னு. அந்த ஹீரோவே நீங்க தாங்க. யாரு? நீங்க தான். உங்களுக்கு ஹீரோ, உங்க வீட்டுக்கு ஹீரோ, உங்க குடும்பத்துக்கு ஹீரோ, உங்க கணவன் மனைவிக்கு ஹீரோ, உங்கள் பெற்றோர்களுக்கு ஹீரோ, உங்கள் எதிரிகளுக்கு ஹீரோ, துரோகிகளுக்கு ஹீரோ, இந்த உலகத்துக்கே நீங்க தான் ஹீரோ. அப்ப அந்த ஹீரோவை தோற்கடிக்க முடியுமா? எப்படி சினிமாவில் ஹீரோ எது செஞ்சாலும் சரியாகத்தான் இருக்கும். ஹீரோ எந்த தவறு செய்தாலும் ஹீரோ பக்கம் நியாயம் இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அங்க யார் ஜெயிக்கிறது? ஹீரோ தான். அப்போ உங்களுடைய முடிவை நீங்களே தெரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சுக்கிங்க. அப்போ உங்களால உங்க படத்துல, அதாவது இந்த வாழ்க்கை வெற்றி சரித்திரத்தில் ஜெயிக்க முடியும். எப்பா ஹீரோ நீங்க தாங்க. உங்களுக்கு இன்னொரு ஹீரோ தேவையில்ல, இன்னொரு ஹீரோ வரவும் மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே அவங்கவுங்க ஹீரோ தான். அவங்கவுங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. இங்க நடக்கிற ஓட்டப்பந்தயத்துல, இங்க நடக்கிற ஒரு போர்ல, இங்க நடக்கிற கேம் அவங்கவுங்க தான் ஜெயிப்பாங்க. உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த உலகத்துல யாரும் பிறக்கல. உங்களை ஜெயிச்சு நீங்க வெற்றி வாகை சூடுறதுக்காக இங்க யாரும் உழைக்கல. எல்லாருக்குமே ஒவ்வொரு கஷ்டம், ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு முயற்சி, ஒவ்வொரு அதிர்ஷ்ட வாழ்க்கை. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கைய தூக்கி நிறுத்துறதுக்கு உங்களால தான் முடியும். இங்க எந்த ஹீரோவும் வர போறதில்ல. உங்களுக்கு ஹீரோ நீங்க தான். இனிமே என்ன பண்ண போறீங்க? சொல்லி அடிக்க போறீங்க.
சொல்லி அடிச்சேனடி அடிச்சேன்னு நெத்தி அடிதான் அடி அடிப்பீங்களா? இனிமே தலை தெறிக்க ஓடணும். யாரு? எதிரிகளோ துரோகிகளோ அல்ல, உங்க முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள். ஏன்பா நேத்து என் வேலை போயிடுச்சு, நீங்க கூலா மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்க, சரிதானே? ஏன்பா நேத்து எனக்கு 1 லட்சம் நஷ்டம் ஆயிடுச்சு, நீங்க உங்களால முன்னேற முடியும், உங்களால ஜெயிக்க முடியும்னு கதை விட்டுக்கிட்டு இருக்க, சரிதானே? ஏன்பா நேற்று விபத்தாயி ஒரு காலில் காயம் அதிகமாக இருக்கு, இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், நீ போய் எழுந்து நடந்து ஓடுங்க அப்படின்லாம் ஊக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க, சரிதானே? ஏப்பா நேற்று தான் குடும்பத்தில் பிரச்சனை நடந்து என் பொண்டாட்டி இல்லைன்னா என் கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்போ போய் நல்ல காலம் அதிர்ஷ்ட காலம் யோகம் வரப்போகுதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்க, சரிதானே? அப்படித்தானே சொல்ல வரீங்க? எது எப்படி வேணாலும் இருக்கலாம். பிரபஞ்சம் கொடுக்கும் சூசகம் என்ன? இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் சொல்வது என்ன? இது ஒரு புதையல் மாதிரி. நீங்க ஜெயிக்க போறீங்க. நீங்க இந்த சூழ்நிலையிலிருந்து, இப்ப இருக்கிற இந்த கண்டத்திலிருந்து, இந்த வாழ்வா சாவா போராட்டத்திலிருந்து வெளியில வர போறீங்க அப்படின்னு சொல்றது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய வேலை, இந்த கிரக அமைப்புகளுடைய வேலை. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதைத்தான் சொல்ல வராங்க. இப்ப கடல்ல ஒரு நீச்சல் போட்டியில கலந்துக்கிறீங்க, அப்ப என்ன செய்வாங்க? பாதுகாப்பு கருவிகள் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும் இல்லையா? அது போலத்தான் இந்த களத்துல உங்களை தள்ளிவிட்ட அந்த இறைவனே உங்களுக்கான பாதுகாப்பாக தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தளராத மனதையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறார்கள். அதைத்தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்க, என்ன விஷயம்? எப்படி எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து மீள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? மேட்ருக்கு வாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் நான் இப்போ பேசுகிற அந்த நிமிஷம் ஒரே வீட்டில் 4 கிரகங்கள் உட்கார்ந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தூக்கி நிறுத்துறது, இவங்க பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, இவங்க குடும்பத்தை எப்படி சேர்க்கறது, இவங்களுக்கு எப்படி நல்ல வேலை கொடுக்கறது, இவங்க தொழிலில் எப்படி லாபத்தை கொடுக்கறது, இவங்களுக்கு இப்போ என்னென்னலாம் தேவை அதெல்லாம் எப்படிலாம் கொடுக்கலாம். மிகப்பெரிய பயங்கரமான ஒரு மீட்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க. 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் 4 கிரகங்கள் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த 4 கிரகங்கள் என்னென்ன? அதாவது சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன். இந்த 4 கிரகமும் ஒரே வீட்டில் கூடி மிகப்பெரிய மீட்டிங். ஃபிளாஷ் நியூஸ் தான். டடன் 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 டடன். இப்போ டிவிலலாம் ஒரு ஃபிளாஷ் நியூஸ் வருதுன்னா அந்த நியூஸை விட பேக்ரவுண்ட் மியூசிக், அந்த பிஜிஎம் இருக்க நம்மளை மிரட்டி விட்டுரும். என்னமோ ஏதோன்னு போய் பார்ப்போம், அப்படியே ஒரு ஒரு மாதிரி ஆக்கிடும் நம்மளை. அந்த மாதிரி யோசிச்சிங்க. இந்த 4 கிரகங்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை எப்படியெல்லாம் தூக்கி விடலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்திருக்கு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ஒரு பாயிண்ட்டை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதை பாசிட்டிவாகவும் எடுக்கலாம், நெகட்டிவாகவும் எடுக்கலாம் இல்லையா? இப்போ இந்த 4 கிரகம் உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கு, நல்லது ஏதாவது செய்யலாமா அப்படின்னு முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன், பாசிட்டிவாக சொல்கிறேன். இதே நெகட்டிவாக சொல்லலாம். இந்த கிரகம் உங்களை சோதிக்க வந்திருக்கு, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்க வந்திருக்கு இப்படின்னு நெகட்டிவாகவும் சொல்லலாம். அதுதான் நம்ம வாழ்க்கையில் எந்த நிமிஷத்தையும் பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். பாசிட்டிவாக எடுத்துக்கிறவங்க மூளை டக்குன்னு சுறுசுறுப்பாகிடும், நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை வந்துடும். அவங்க நல்ல பாதையவே தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். அங்க முன்னேற்றம் எப்படி இருக்கும்? வெற்றி சரித்திரத்தை எழுதும். அதே நெகட்டிவா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிந்தனையெல்லாம் தப்பு தப்பாவே யோசிக்க தோணும், எடுக்கிற பாதையும் தப்பாகும், யாரையும் நம்ப மாட்டீங்க, குறுக்கு வழியில மூளை வேலை செய்யும், அது பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்கும். அதனால நெகட்டிவா எந்த விஷயத்தையும் எடுக்காதீங்க. இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன். இந்த 4 கிரகங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஆனா நம்ம பாசிட்டிவா எடுத்துப்போம். அப்ப இந்த 4 கிரகங்களும் சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன், இந்த 4 கிரகங்களும் உங்க வாழ்க்கையை தூக்கி நிறுத்தத்துக்காகவே வந்திருக்கு. ஏதோ ஒரு விதத்துல முடங்கி இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அந்த முடக்கத்திலிருந்து நீங்க வீறு கொண்டு வெளியில வந்தே ஆகணும். ஏன்னா உங்க வாழ்க்கையே முடிஞ்சிடும். அதாவது ஒரு பொறுமை இருக்கலாம், ஒரு வருத்தம் இருக்கலாம், ஒரு சோகம் இருக்கலாம், வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். ஆனால் அது ஒரு நேரத்துல மீண்டு எழுந்து வந்தாகணும், அங்கேருந்து வெளியில வந்துடணும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை அழிச்சிடும். நாம ஒரு ஆள் இல்லை, நம்முடைய சந்ததிகளே நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தாலும் இதோட எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு பொறுமையா இருந்துட்டீங்க, மனிதர்கள் இவ்வளவுதான், வாழ்க்கை இவ்வளவுதான், காதல் போச்சு, அது போச்சு, இது போச்சுங்கிற அலட்சியத்துல அந்த ஏக்கத்துல இருந்தீங்க அப்படின்னா அடுத்த லைஃபுங்கிறது ரொம்ப கொடூரமா இருக்கும், நரகமா இருக்கும். நான் அதுக்கு அடுத்து ஒரு கல்யாணம், 2 குழந்தைங்க, அவங்களுக்கு கல்யாணம், அவங்களுக்கு 2 குழந்தைங்க, இப்படி ஒரு 100 சந்ததியினர் ஒரு 100 வருஷத்துல வராங்க, 100 பேர் வராங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க தைரியமா இருந்தால் தான் உங்களுடைய சந்ததி அந்த 100 பேரும் நிம்மதியா சந்தோஷமா அந்த புகழோட வாழ்வாங்க. இன்னைக்கு நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டினாதான் பின்னாடி இருக்கிற அந்த சந்ததியினர் கௌரவத்தோட வாழ்வாங்க. அதனால நீங்க தனியாள் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பின்னாடி 100 பேர் இருக்காங்க அப்படிங்கிறது இதுதான், இப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு பெண்களும் ஆண்களும் தனியாள் கிடையாது. அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர் மிக பெருசு. 10ஆ இருக்கலாம், 50ஆ இருக்கலாம், 100ஆ இருக்கலாம், 1000ஆக இருக்கலாம். நம்ம வரலாறை பேசணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க முடக்கத்திலிருந்து வெளியில வரணும். நண்பு கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் 4வது வீட்டுல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் எல்லாம் இணைஞ்சிருக்காங்க. ஒரு அற்புதமான அமைப்பு, பெரிய சாதனை உண்டு. எந்த துறையாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் இங்க என்னன்னா கொஞ்சம் அதிரடியாக இறங்கணும், அவ்வளவுதான். எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கிறத அப்படியே பயன்படுத்த போறீங்க. வேகம் இருக்கு, விவேகம் இருக்கு, அன்பு இருக்கு, கருணை இருக்கு, நிறைய கற்பனை இருக்கு, புத்தி இருக்கு, படிப்பறிவு இருக்கு. படிப்பறிவு இல்லைனாலும் அனுபவம் இருக்கு. அத்தனையும் இந்த காலகட்டத்தில் வெளியில கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியில கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க தான் ஜெயிப்பீங்க. எந்த துறையாக இருந்தாலும் அதுல கடகராசி நண்பர்களும் தோழிகளும் ஜெயிச்சு நிற்பீங்க. ஏன்னா 4வது வீட்டுல சுகஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார். சூரியன் யாரு? தலைமை, அதிகாரம், வேகம், விவேகம், நம்பர் 1 இடம். இதெல்லாமே சூரியனுக்கு காரகம். நம்பர் 1 இடத்துக்கு வரக்கூடிய அமைப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்ல, இந்த 4 பேரும் 10வது வீட்டை பார்க்கறாங்க, தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானத்தை பார்க்கறாங்க. 10வது வீட்டை பார்த்தாலே தொழிலில், வேலையில, வியாபாரத்தில், வெளிநாட்டில் எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில சாதிக்க போறீங்க, வெற்றி அடைய போறீங்க, நம்பர் 1 இடத்துக்கு போக போறீங்க, வேகமாக ஜெயிக்க போறீங்க, அறிவுபூர்வமாக யோசிச்சு உங்களுடைய தொழில் வேலை இதெல்லாம் விரிவுபடுத்த போறீங்க, எதுக்கு பயப்படாம தன்னம்பிக்கையோட செயல்பட போறீங்க. இவ்வளவு விஷயம் இருக்கு. அந்த 4ஆம் வீட்டில் இருக்கிற அந்த 4 கிரகத்தோடைய பலன் இன்னும் நிறைய இருக்கு. அவங்க யாரு? உங்க 2ஆம் வீட்டு அதிபதியும் அங்க போயிருக்கார். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி, மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி கொடுக்கறதுக்காக அங்க போயிருக்கார் அவர், 2ஆம் வீட்டு அதிபதி. அதே நேரத்தில் செவ்வாயோட சேர்ந்து இருக்கார். கொஞ்சம் கோபம் வரும், யோசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். இங்கெல்லாம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் இந்த மாற்று பாலினத்தவர்கள்ட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா 3வது வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார், 4வது வீட்டில் சூரியன் செவ்வாய் இருக்காங்க. அப்போ அந்த 3ஆம் வீடு முயற்சி ஸ்தானம். எதுக்கு முயற்சி பண்ணாலும் அதை தடுத்துட்டு அந்த காதல் நோக்கி, காமத்தை நோக்கி, சுகத்தை நோக்கி, அந்த பெண் சுகத்தை அல்லது ஆண் சுகத்தை நோக்கி, சிற்றின்பத்தை நோக்கி பயணிக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா நம்ம என்னதான் பாசிட்டிவாக பேசினாலும் உயர்வாக பேசினாலும் காலுக்கு அடியில் முளைக்கிற அந்த முள்செடி இருக்குல்ல, அதையும் கவனிக்கணும். மேலே மட்டும் பார்த்துக்கிட்டு போனால் போதாது. கால் ரொம்ப முக்கியம், முள் செடிகள் முட்கள் ரொம்ப முக்கியம். அங்கே கவனமாக பார்த்து நடந்தால் தான் நம்மளோட எண்ணம் செயல் நம்ம தூரத்தை போய் கடக்க முடியும், நம்ம குறிக்கோளை கடக்க முடியும், எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சரியாக சேர முடியும். இந்த முட்களையும் செடிகளையும் விட்டுட்டு மறந்துட்டு போனோம் அப்படின்னா காலில் குத்தி கிழிச்சி அங்கேயே முடங்கி போயிடும். எந்த அளவுக்கு உங்களுடைய லட்சியத்தில் நீங்கள் குறிக்கோளாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு எப்பொழுதுமே ஒரு கவனம் அல்லது ஒரு எல்லை பழக்கத்தில் ரொம்ப மிகுந்த கவனம் இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த 3ஆம் வீட்டுக்கு அதிபதி 4ஆம் வீட்டில் போயிருக்காரு. அப்போ யோசிக்க முடியாமல் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கே துரோகம் பண்ண வைக்கும், நம்ம கூட இருக்கிற நண்பர்களுக்கே துரோகம் பண்ண வைக்கும். அது எப்படிங்க அப்படின்னா, ஆண்களாக இருந்தால் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்னா அவங்களுடைய காதலியை விரும்புறது. அதே கணவன் மனைவியாக இருந்தால் அவங்களுடைய கணவனையோ மனைவியையோ விரும்புறது. எதிர்பாலினத்தவர்கள் மேலே ஈர்ப்பு வரும். இங்கே நண்பனா அல்லது எதிரியா அல்லது மூன்றாவது நபராலாம் யோசிக்க வராது. நண்பர்களுக்கே துரோகம் செய்யக்கூடிய அமைப்பு உருவாகிடும். இது காலாகாலத்துக்கும் பாவம். இந்த விஷயத்துல மட்டும் இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய யோகத்தை, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா பெரிய முடக்கம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதுக்கு அடுத்தது கிடைக்கக்கூடிய அந்த பலன் இருக்குல்ல, மிக பெருசு. எல்லாத்தையும் மறக்க வச்சிரும். அந்த காயங்களெல்லாம் அந்த கிடைக்கக்கூடிய பலத்தால பலனால மறந்துடுவீங்க. அவமானப்படுத்தியவர்கள் பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த காயம் வந்து ஆற ஆரம்பிச்சிடும். எப்பொழுதுமே நாம் அடைஞ்ச காயத்துக்கு மருந்து எது தெரியுமா? இந்த காலம்தான். இந்த காலத்துக்கு எவ்வளவு பெரிய காயமாக இருந்தாலும் மருந்து உண்டு. அதுக்கு எடுத்துக்காட்டு தான், இப்போ ஒருத்தவங்க மேலே உங்களுக்கு கோபம் வருது, கோபம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்க, அந்த கோபமே பறந்து போயிடும். இனிமேல் உங்க முகத்திலே முழிக்க மாட்டான், இவங்கள்ட்ட பேச மாட்டான், இவங்க கூட உறவு வச்சுக்க மாட்டான், இவங்க கூட வாழவே மாட்டான் அல்லது சேர மாட்டான் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் கழிச்சு யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் தப்போ, அப்படிலாம் பேசியிருக்க கூடாதோ, அப்போ அவங்க பக்கம் நியாயம் இருக்கோ அப்படின்லாம் நிறைய தோணும் நமக்கு. அதனால எப்பொழுதுமே கோவப்பட்டு உடனடி முடிவு எடுக்காம நிதானமா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி தான். ஏன்னா ஆறாவது வீடு குரு பகவான். அந்த கோபத்தை நீங்க காட்டக்கூடாது. பெருந்தன்மையா இருக்க வேண்டிய அமைப்பு. மன்னிக்கிறதுலையும் மறக்கிறதுலையும் உங்களை மாதிரி இந்த உலகத்திலே ஆளே கிடையாது. ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அதனாலதான் கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் காலப்புருஷ தத்துவப்படி அது தாய் வீடு, தாய் உள்ளம் உங்களுக்கு அதிகம் உண்டு. தாய் மனசுன்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களுக்கு உண்டு. அந்த தாய் மனசால தான் நீங்க ஏமாந்துடுறீங்க, உங்களுக்கு துரோகம் ஈஸியா பண்ணிடுறாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு சுய கௌரவம்னு ஒன்று இருக்குல்ல, அது உங்கள்கிட்ட நிறையவே உண்டு. அந்த சுய கௌரவத்தை காப்பாற்றணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க எழுந்திருச்சு உங்க பாதையில நீங்க பயணம் செஞ்சே ஆகணும். முடங்கி கிடக்கிறது இதுக்கு மேல செல்லாது. நண்பு கடகராசி நண்பர்களே, தோழிகளே, போனது போகட்டும், நடக்கிறது நல்லதா இருக்கட்டும் அப்படின்னு தான் நீங்க பயணம் செஞ்சாகணும். மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி, அப்பா அம்மா, பிள்ளைகள், பெற்றோர்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர போறாங்க. அதுபோல கொஞ்சம் உங்களுடைய முயற்சி இனிமே புத்திசாலித்தனமா இருக்கும், வெறித்தனமா இருக்கும். எதுக்குமே இனிமே ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு அடி எடுத்து வச்சீங்க அப்படின்னா அது வெற்றியில் முடியும். இனிமே எதிரிய உங்களுடைய கோபத்தாலும் உங்களுடைய விவேகத்தாலும் உங்களுடைய உடல் வலிமையாலும் எதிர்க்க மாட்டீங்க. எப்படி எதிர்ப்பீங்க? அறிவாலும் தந்திரத்தாலும் உங்களுக்கு இருக்கிற அந்த நேர்மையாலும் இனிமே நீங்க எதிரிகளை எதிர்க்க போறீங்க. கடனை எப்படியெல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரப்போகுது. நோயெல்லாம் இனிமே பதுங்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது, உடனே கண்டுபிடிச்சிருவீங்க. அட நோயே, நீ தான் உள்ள இருந்துகிட்டு இவ்வளவு ஆட்டம் போடுறியா, வெளியில வா, உன்னை இப்பவே விரட்டி விடுறேன். இப்படி உடனே மருத்துவரை பார்த்து அந்த நோயை விரட்டி அடிப்பீர்கள். உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இனிமே அறிவுபூர்வமாக செயல்படுத்தி அதில் வெற்றியை காண்பீர்கள். ஆனா எல்லா விஷயத்திலையும் அதிரடியை காட்டுவீங்க, அதுதான் இங்க முக்கியம். ஏன்னா இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறது யாரு? உங்களுடைய அதிபதி. வெறித்தனமா செயல்பட போறீங்க. உங்க முன்னாடி இந்த தடை போட்டவங்க, துரோகம் பண்றவங்க, எப்படியாவது கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, எப்படியாவது வீழ்ந்து போக மாட்டானான்னு நினைச்சவங்க, எப்படியாவது இந்த அவமானம் நிலைச்சு போய் இவன் தலை காட்டாமலே கடந்துட மாட்டானா அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பதிலடியை இந்த கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதாவது முயற்சி நெருப்பா இருக்கும், குடும்பம் உங்க முன்னேற்றத்துக்கு துணையா இருக்கும். உங்களது கணவனும் மனைவியும் இணைஞ்சு நான் இருக்கேன், யாம் இருக்க பயமேன் அப்படின்னு தோள் கொடுப்பாங்க. ஒரு விஷயம் என்ன தெரியுமா, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துரதிர்ஷ்டம். ஏன்னா குடும்பத்தோட ஒட்டவே மாட்டீங்க. ஏன் ஒட்ட மாட்டீங்க? அநியாயம் பண்றவங்களா? அப்படி இல்லை, உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்க வேகத்துக்கும் உங்க கோபத்துக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய அன்பு இருக்கு, மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்கு, மிகப்பெரிய ஒரு பாசம் இருக்கு, ஒரு கடமை இருக்கு. குடும்பத்துக்காகத்தான் நான் அப்படின்னு உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை, அந்த உண்மையை இப்ப புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். அதனால இப்ப நீங்க ஹீரோவா போறீங்க, இந்த படத்துல பல துரோகங்கள் நடக்கலாம், பல பிரச்சனைகள் நடக்கலாம், பல அதிரடி திருப்பங்கள் நடக்கலாம். ஆனா கடைசியில ஜெயிக்க போறது நம்ம ஹீரோ தான். என்னைக்குமே நீங்க ஒண்ணு மட்டும் மறந்துடக்கூடாதுங்க, ஒருத்தரை மட்டும் மறந்துடவே கூடாது. அவரை மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த உலகமே உங்களை புதைத்து விடும். இங்க யாரை அடிச்சா வாழலாம் அப்படிங்கறதான் கணக்கு. நீங்க வேணா எல்லாரையும் நம்பலாம், எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பலாம். ஆனா யார் அடிச்சா வாழலாம் அப்படிங்கிற அந்த உலகத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. குறிப்பா யாரையும் நம்பக்கூடாது. நம்பி அலட்சியமா இருந்துட்டீங்க அப்படின்னா அத்தனை பேரும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, அந்தந்த நேரத்துக்கு ஏற்றது மாதிரி உங்களை பலிகடாவாக மாற்றுவார்கள். அப்ப இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிங்க, இது நமக்கான நேரம். உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அல்லது என்ன பிரச்சனையில இப்ப இருக்கீங்களோ அதை பத்தின தேடல் இங்க ரொம்ப முக்கியம். அதை பத்தி நீங்க ஆராய்ச்சி பண்ணி ஆகணும். ஏன்னா புதன் அந்த புத்திக்கு அதிபதி உங்கள் அதிபதியோட சேர்ந்திருக்கிறார். இந்த நேரத்துல நிறைய உண்மைகளை உங்கள் புத்திக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு வரும். நிறைய மனிதர்களை புரிய வைக்கும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் சூழ்நிலை கைதி, யார் உண்மையானவர்கள், யார் துரோகிகள், அத்தனை பேரையும் உங்களால புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இது. என்ன தெரியுமா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், தளராத மனம் 100% உண்டு. அதை மட்டும் நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா இங்க ஜெயிக்கலாம். சரி, நான் ஒரு விஷயம் சொன்னல, மறந்துட்டேன். யாரை நம்புறது? எப்பொழுதுமே இவரை மட்டும் கைவிட்டுறாதீங்கன்னு சொன்னல, யாரு? முருகன். அந்த முருகப்பெருமானை மறந்துடாதீங்க. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க, வேலை போயிடுச்சு, தொழில பெரிய நஷ்டம், இனிமே வாழவே முடியாது, எல்லாமே கைவிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கும் போது ஒரு அசிரீரி மாதிரி ஏதாவது ஒன்று உணர்த்தும். அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு வகையில என்னை வந்து பார், நான் இருக்க உனக்கு, ஒரு மணி நேரம் என் சன்னதிக்கு வா. முடிஞ்சவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முடிஞ்சவங்க சாமிமலைக்கு போயிட்டு வாங்க, அப்படியே முடிஞ்சா திருத்தணி, திருப்பரங்குன்றம், இப்படி ஆறுபடை வீடுகளுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்கு வருஷத்துல ஒரு நாளாவது போயிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி கஷ்ட காலம் இருக்கும்போது போயிட்டு வாங்க. அப்படியே முடியலையா, உங்க வீட்டு பக்கத்துல ஊருக்கு ஊர் கோவில் உண்டு, அங்க முருகன் இல்லாத கோவில் இருக்காது, போயிட்டு வாங்க. அப்படியே முடியல, என் கால் செயல்படலை, என் கை செயல்படலை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு வெளியிலே போக முடியல, ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் ஒரு முருகன் போட்டா இருக்குமா? வேண்டாம். ஒரு விளக்கு, தெய்வம் கூட விளக்கு கூட இல்லாத வீடு இருக்காது. நான் அந்த நம்பிக்கையில சொல்றேன். கண்டிப்பா பெண்கள் இருப்பாங்க வீட்டுக்கு வீடு, அவங்க ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க, தீபம் வச்சிருப்பாங்க. அதுல ஒரு எண்ணெயை ஊற்றி அல்லது நெய்யை ஊற்றி, இங்க தரமான சுத்தமான எண்ணெய் நெய் ரொம்ப முக்கியம், அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஏன்னா சில பேர் வீட்டில் இன்னைக்கும் பூஜை அறை தனியாக இருக்காது, சாமி போட்டாலாம் வச்சிருக்க மாட்டாங்க அதிகம். முதல்ல கடவுளை நம்பியிருக்க மாட்டீங்க. அதனால தான் உங்கள் வீட்டில் பூஜை அறை எங்கே இருக்குன்னே தெரியாது, கோவில் எங்கே இருக்குன்னு தெரியாது, எந்தெந்த கோவில் நம்ம போகணும் நம்ம ராசிக்குன்னு தெரியாது, தெரிஞ்சு இருக்க மாட்டீங்க. ஆனால் சில நேரத்தில் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு உலகம் இருக்குல்ல, இது கொண்டு போய் தானா நம்மளை தள்ளிவிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையினுடைய கடைசி காலகட்டத்தில் கடவுளையும் தெய்வங்களையும் நம்ப ஆரம்பிப்பீங்க. அந்த நேரத்தில் நம்பிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கைவிட மாட்டீங்க. வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான காலகட்டத்தில் தான், அதாவது எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தெய்வங்களை தேடக்கூடியவர்கள். அப்ப கண்டிப்பா பூஜை அறையில சாமி படம் இல்லைன்னா, முருகன் படம் இல்லைன்னா, அல்லது பூஜை அறையே இல்லைன்னா ஒரு இடத்துல தீபத்தை ஏற்றி வச்சுக்கிங்க. முடிஞ்சா சூடம், சாம்பிராணி, அகர்பத்தி, அதில் பஞ்சகாவியத்தில் உங்கள் வசதிக்கு ஏற்றது மாதிரி தரமான பூஜை பொருட்களை வாங்கி வச்சுக்கிங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஜெய்ஷான் goodbaby 9043688626. எல்லா விதமான பூஜை பொருட்களும் வச்சிருக்காங்க. தரமான பூஜை பொருட்கள் நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அவங்க கூட டைப் வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அது மட்டும் இல்லை, உணவுப் பொருட்கள், குடும்பத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தானியங்கள், இயற்கை முறையில் கிடைக்கிற தானியங்களை வச்சு கலப்படமே இல்லாமல், ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணாமல், மசாலா, பிக்கிள், அதுபோல் சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுடர், இப்படி பலவிதமான பொருட்கள் தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்கிக்கிங்க. சரி, ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுடைய முருகப்பெருமானின் மந்திரம் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ எப்படி சொல்லணும் தெரியுமா? அவசரப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு மணி நேரம் நம்ம முருகன்கிட்ட மன்றாடுவோம். பொறுமையாக சொல்லுங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ கணக்கு இல்லை. உங்களுக்கு தேவைப்படுற அந்த பலனுக்கு ஏற்றது மாதிரி எனக்கு இவ்வளவு சொன்னால் போதும் எல்லாரும் சொல்லுவாங்க. நானும் சொல்லியிருக்கேன், 27 முறை சொல்லுங்க, 54 முறை சொல்லுங்க, 108 முறை சொல்லுங்க அப்படின்ட்டு. இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களால் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுற அளவு, நீங்கள் நம்பிக்கை எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, இப்படி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு நீங்க என்னென்னலாம் கேட்கணுமோ, என்னென்னலாம் சொல்லணுமோ அன்பால் பேசுங்க. முருகன் முன்னாடி உங்க முன்னாடி இருக்கிறது மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுங்க. உண்மையிலேயே இன்னைக்கு முருகனை நம்புறவங்க அல்லது முருகனால் பலன் அடைஞ்சவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. நீங்களும் பேசுங்க, உங்களையும் கைவிட மாட்டார். என்ன முருகா இப்படி பண்ணிட்ட, நம்பி இருந்தீங்க அப்படின்னா உங்களைத்தானே நம்பினேன், நம்பலன்னா என்னை மன்னிச்சிக்க முருகா, இது வரைக்கும் நான் நம்பாம விட்டுட்டேன், இனிமே நம்புறேன், என்னை கைவிட்டுறாத, எது நடந்தாலும் என்னை கைவிட்டுறாத, எனக்கு நேராக வந்து நீ பிரச்சனையை தீர்க்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அந்த தன்னம்பிக்கை, தைரியம், தளராத மனதை எப்பொழுதுமே இருக்கிறது மாதிரி செஞ்சிரு, என் கூட நில்லு, நான் பார்த்துக்கிறேன். இப்படி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை பேசி வேண்டிக்குங்க. அந்த முருகன் உங்களையும் கைவிட மாட்டார். எப்பொழுதுமே ஒன்று புரிஞ்சுங்க, வாழ்க்கையில் இந்த துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் வருது அப்படின்னா அதெல்லாம் நம்மளால் தாங்க முடியும், அதை ஜெயிக்க முடியும், அது கூட போராடி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள், இந்த உலகம் நமக்கு அந்த பிரச்சனை எல்லாம் கொடுக்குது. அதனால் உங்களாலையும் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.